சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட கொண்டாட்டத்தோட அடுத்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்ஸ் அகேன் வந்து இந்த மொமெண்ட்டில் எல்லாருமே பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போது நீங்கள் யார்கிட்ட சாரி சொல்லணும்னு விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து பிரியங்கா வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து Archana வந்து சூஸ் பண்ணுற ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம். ஸோ நான் விக்ரமை வந்து நிறைய டைம் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்து நான் பேசியிருக்கேன். அதுக்காக நான் வந்து விக்ரம் கிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். So I am really sorry Vikram அப்படிங்கிற மாதிரி வந்து விக்ரம் கிட்ட வந்து Archana வந்து மன்னிப்பு கேட்குறத வந்து பார்க்க முடியுது. அடுத்தது தான் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா Poornima. ஸோ Poornima வந்து பார்த்திங்கன்னா நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன பண்ணேன், நான் அப்படி எதுவும் பண்ணலையே, என்னாலலாம் யார்ட்டையும் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இவருக்கு வந்து விஷ்ணுவுக்கு வந்து ஜூம் வைக்கிறாங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருந்தது, அது அவங்க என்னவா எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்னா, சரி Poornima வந்து விஷ்ணு கிட்ட சாரி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே உல்ட்டாவாக வந்து நான் எதுக்கு சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக வந்து முடிச்சிட்டாங்க அவங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க அப்படி சொல்லும் போதே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்த்த மாதிரி வந்து இருந்தது, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நம்ம கூல் சுரேஷ் வந்தார். அவர் வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டார். எப்பா சாமி, இது உலகமாக நடிப்புடா, யாரெல்லாம் காலையில் வந்து எப்படி பேசிகிட்டு இருந்தாங்களோ இப்போ வந்து சாரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ ஏன்னா எல்லோரும் மீட் பண்ணப்போ ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தரும் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அப்போது ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. இப்போ வந்து சாரி கேட்கணும் அப்படின்னோடனே இவங்ககிட்ட சாரி கேட்குறேன் அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் பார்த்து அவர் வந்து கடுப்பாகி அந்த இடத்துல உண்மையை வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து 100வது நாள் 101வது பிக் பாஸ் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஃபன்னாக வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் சண்டே வந்து மதியம் 1:30க்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க விஜய் டிவியில். ஸோ நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க, பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.